அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு உண்மையான தக்குவாதாரி யார்? அந்த தக்குவாதாரியினுடைய அடையாளம் என்ன? அந்த தக்குவாதாரியை எப்படி நாம் அடையாளம் கண்டு கொள்வது என்பதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனினுடைய தொடக்க வசனங்களில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லி காமிப்பான். அல்லாஹ் குர்ஆனை குறித்து அறிமுகம் செய்யும் போது ஜாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீஹ், இது அல்லாஹ்வின் வேதமாக இருக்கிறது, இந்த வேதத்தில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வேதத்தில் அறிவியலை பற்றி பேசப்பட்டுள்ளது, அதிலும் யாருக்கும் சந்தேகம் இல்லை. மருத்துவம் பற்றி பேசப்பட்டுள்ளது, அரசியல் பற்றி பேசப்பட்டுள்ளது, குடும்பவியல் பற்றி பேசப்பட்டுள்ளது, வானவியல், பூமியல், விவசாயம் குறித்து பேசப்பட்டுள்ளது. எனவே இதில் பேசப்பட்டிருக்கின்ற எந்த விஷயத்திலும் யாருக்கும் சந்தேகம் இல்லை. இந்த வேதம் செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? ஹுதல்லில் முத்தகீன், தக்வா உள்ளவர்களுக்கு, இரையச்சம் உள்ளவர்களுக்கு இந்த வேதம் நேர்வழியை காமிக்கும். அல்லாஹ் சொல்லும் வார்த்தை என்ன? இரையச்சம் உள்ளவருக்கு இந்த வேதம் நேர்வழியை காமிக்கும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப அந்த இரையச்சம் உள்ளவர் எப்படி இருப்பார் என்பதை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து சில அடையாளங்களை குறிப்பிடுகின்றான். அதில் மூன்று அடையாளங்கள் மிக முக்கியமான அடையாளமாக இடம்பெறுகிறது. அல்லாஹ் சொல்கின்றான், அல்லதீன யுமினூன பில் கைப். அந்த இரையச்சம் உள்ளவர் தக்வாதாரியினுடைய முதல் அடையாளம் யுமினூன பில் கைப், அவர் மறைவான அனைத்தையும் ஈமான் கொண்டிருப்பார். அல்லாஹ்வை பார்த்திருக்க மாட்டார், அல்லாஹ்வின் தூதரை பார்த்திருக்க மாட்டார், சொர்க்க நரகங்களை பார்த்திருக்க மாட்டார், மறுமையை பார்த்திருக்க மாட்டார், மலக்கை பார்த்திருக்க மாட்டார். ஆனால் எல்லாம் இருக்கிறது என்று ஈமான் கொண்டிருப்பார். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், யுகீமூன ஸலாத், தொழுகையை நிலைநாட்டுவார். மழை வெயில் பாராமல், காற்று புயல் பாராமல், வியாபாரத்தின் லாப நஷ்டங்கள் பாராமல், உடலில் ஆரோக்கியம் நோய் பாராமல் அவர் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவராக இருப்பார். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நான் வழங்கிய செல்வத்திலிருந்து அவர் இல்லாத ஏழை எளியவருக்கு, அவரையே நாடி வரக்கூடியவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு அதிகமான முறையில் தர்மம் செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த மூன்று அடையாளங்கள் யாரிடத்தில் குடிபெயர்கிறதோ, யாரிடத்தில் தங்குகிறதோ, இவர் உண்மையான இரையச்சத்திற்கு உரித்தானவர், இவர் தக்குவாவிற்கு சொந்தமானவர், இவருக்கு தான் இந்த குர்ஆன் நேர்வழி காமிக்கும் என்று அல்லாஹு திட்டவட்டமாக சொல்லி காமிக்கின்றான். எனவே இரையச்சம் உள்ளவராக, தக்வா உள்ளவராக நம்மை அல்லாஹு ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.